அஸ்திரி மகாமுனிவருக்கும்
அஸ்திரி மகா முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் சாமி
அனுசியா தேவிக்கும் எண்ணற்ற பிள்ளைகள் பிறந்தோம். அதிலே துருமண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர்.
எண்ணற்ற பிள்ளைகள் பிறந்தாங்க.
ஆமா,
அதுல துர்மண்டலத்தை ஆண்டு துர்வாசகர் ஒருவர்.
தூர்வாச மகாமுனிவர் அப்படி பிறந்து நான் பிறக்கும் போதோ கோபத்தோடு பிறந்தவன்.
பிறந்து கோபத்தோட பிறந்தீங்க.
ஆமா, அதனால் எனக்கு தூர்வாசர் என்று பெயரிட்டு
சரி சரிங்க. சாமி
இதோ தபத்திலே யாரும் செய்ய முடியாத 101 தபத்தை செய்து தவசிகாமணி என்று பெயரிட்டு.
ஏங்க 101 தேவன் செஞ்சேன்னு எத்தனை கடாய் வெட்டினேன்?
என்ன ஏண்டா நான் தவம் செஞ்சு கெடாகரி போடுறதா?
ஏய் ஏ தவமல்ரா தவம்.
தவம்
தவம்னா என்ன? எப்படி தவம் பண்றதுனா யாகம் செய்வது.
யாகம் செய்கிறது. ஆமா, அந்த யாக வேள்வியிலே ஒவ்வொருவராக ஒரு மந்திரத்தை சொல்லி முடித்தார்.
சரி சரி.
அந்த மந்திரத்துக்கு யார் வேண்டுமானாலும் கட்டுப்பட வேண்டும்.
ஓ, ஒரு மந்திரம் சொல்லினா யாருனாலும் கட்டு பண்ணும்.
எப்படி எப்படி 500 ரூபாய் எஸ்ட் கொடுத்தா நீ பேசாம வந்து கோமாளி வாசம் போடுறான்னா போடுற இல்ல?
ஏங்க யார் நீ சொல்ற மந்திரம் சொன்னா யாரும் எப்படின்னா பண்ணுவாங்கல்ல?
ஆமா,
இங்க வா, இப்ப நீ ஒரு மந்திரம் சொல்லணும் சாமி. வா, நீ சொல்ற மந்திரத்துல இப்பயே இந்த ஆயா எந்திரிக்கணும். எங்க அருள்வா காயிட்டு இருக்குது இப்ப.
அப்படியா? ஓ நமச்சிவாயன்னு அப்படியே கொஞ்சம் தீர்த்தம் போட போடுறான்.
கையில விட்டு சாமி.
ஓ நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா. போருங்க போருங்க போருமை பொறுமை. சேர் மலர்ந்தடிச்சு விழுந்தா எதுக்காக எடுக்கிற இடுப்பெல்லாம் பிச்சுட்டு போயிடும்.
டேய், அப்படி திருமணம் தாழக்கூடிய தூர்வாச மகாமுனிவராக இருந்த போதிலும் அமைச்சரே, நான் அஸ்திரி மகாமுனிவருக்கும் அனுசியா தேவிக்கும் நான் செல்லப்பதவனாக இருந்து தபசிகாமணி என்று பெயரிட்டு, ஆனா தேவர் மூவர் யாவருமே என் மந்திரத்துக்கு கட்டுப்பட வேண்டும்.
ஓய் சுவாமி. சாமி. உன்னி
அதனால் நமக்காக வேண்டி மல்லிகை ஸ்டோரு, ரம்யா மல்லிகை ஸ்டோரு, மஞ்சளா ராமகிருஷ்ணன் அவர்கள் நமக்காக வேண்டி இருவரும் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ரம்யா மளிகை ஸ்டோர், மஞ்சுளா ராமகிருஷ்ணன். ஆமாங்க.
அவருக்கு அவருடைய குடும்பத்தாருக்கும் முத சொல்றேன், அதாவது நோயற்ற வாழ்வே குறைவில்லாத சொல்லணும், நோய் நொடி இல்லாமல் கல்வியும் செல்வமும் சிறந்து வர அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
செல்வம்.
நீ சொன்ன மாதிரி,
ஏங்க
நீ சொன்ன மாதிரி எல்லாரும் கையில காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும். நான் அப்படித்தான் சொல்லுவேன். கடன் வாங்கிட்டு போயிட்டு திரும்பி அடுத்த பொருள் வாங்கிட்டு வந்து போடணும்ல.
ஏன் காலையில் ஒரு கட்டி பீடி தரேன்னு சொன்னாரப்ப?
நான் பீடியே குடிக்கிறது இல்லடா. டே,
அதே சாண்டா பஸ் ஸ்டாண்ட்ல துண்டு பீடி பொறி குடிக்கிற போது என்ன அப்படி போய் பேசுற?
நான் யாருன்னு தெரியாத பேசிட்டு கையில தீர்த்தத்தை ஊத்தி கங்கா தீர்த்தம் ஊத்தி மேல தெளிச்சு விட்டுனா அப்படியே நாயாக போகிறது.
எனக்கு இப்பதானே இப்ப தெரிஞ்சா. ஏங்க என்ன நீ ஆனாவோட சாப்பம் கொடுத்துரு சாப்பம் கொடுத்துருவ. எங்க ஊர் இட்லி கடைக்காரி கொடுக்குற சாப்பம் பண்ணி கொடுத்துருவ. ஆளுப்பா புன்னகை.
ஏய், அப்படி உங்க இட்லி கடைக்காரி எப்படி சாப்பிட்டு கொடுத்தா?
ஏங்க நாங்க தை மாசத்துல இருந்து கார்த்திகை மாசம் வரைக்கும் கூத்தாடுவோங்க.
சரி, இருக்காது.
மார்கழி மாசம் மட்டும் கூத்து இருக்காது.
ஆமா ஆமா.
அந்த ஒரு மாசத்துக்கு சாப்பாடு சொல்லியிருக்காத. அதனால எங்க ஊர் இட்லி கடைக்காரிக்கு போறது. டெய்லி 5 இட்லி 5 இட்லி குடல்களி வாங்குறது, டெய்லியும் சாப்பிட்றது, 100 100 ரூபா கடன் சொல்லி போறது.
4 இட்லி. சரி சரி. ஆஹா, 3000 ரூபாச்சு.
30 நாளைக்கு 100 ரூபானா 3000 ரூபாய் ஆகி போச்சுங்க. தை 1ஆம் தேதி பிறந்துச்சு. காலங்காத்தால போனேன். அம்மா இன்னைக்கு தை 1ஆம் தேதி, நான் இன்னைக்கு கூத்தாடிவிட்டு நாளைக்கு காலையில் 2ஆம் தேதி நான் உனக்கு வந்து காசு கொடுத்துட்றேன். எப்படி கோமலா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இட்லி போடுனேன்.
இன்னைக்கு இட்லி போடு.
கிழவி இட்லி போட்டு என்ன கேக்குறா? அடா புண்டாய ஆளுக்காரா, நானே டோரில் கொடுக்குற ரேத்தன் அரிசியை 5 ரூபாய்க்கு சொல்றாங்க, 4 ரூபாய்க்கு காலில் வந்து வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கு
ஊற வச்சு உளுத்த பருப்பு போட்டு இட்லி சுட்டு.
உளுத்தம் பருப்பு போட்டு ஆட்டு குடல்னு சொல்லி மாட்டு குடல்ல எடுத்து வந்து வறுத்து ஊரெல்லாம் ஏமாத்தி இட்லி சுட்டு வைக்கிறேன். யாராச்சும் ஏமாத்துறியா? நீ உருப்படியா நாசமா போய் உன லாரி போய் சரி தூக்காது. ஏன்னா உனக்கு நல்லதா வராது.
என்ன அடிக்காதுடா.
ஒன்னு நீங்க அப்படி கிளவி என்ன பேசுறா?
சரி
நான் சொன்னேன், ஆயா யாருன்னாலும் சாபம் கொடு, கூத்தாடுறவங்க எல்லாம் சாபம் கொடுக்காத, பலிக்காது. என்ன சொல்லி உனக்கு நடந்து போற போது கடையை விட்டு 10 அடி தள்ளி போனங்க. ஏங்க ரோட்ல வந்து லாரி அடி தூக்கி போய் கிளவிய.
கிழவி என்னன்னா
ஏங்க கிளவி பட்டது கிடையாது, லாரி ஆஸ்பத்திரியில இருக்குது, 4 போல்ட்டு கண்டு போச்சான்.
லாரி அப்புறம் ஆஸ்பத்திரியில கிடக்கும். கிழவி தாடா லாரி ஆஸ்பத்திரியில போய்.
அட நான் தான் மாத்தி 4 போல்ட்டு கண்டு போச்சு. அந்த மாதிரி எனக்கு சாபம் கொடுக்குறேன்னு சொல்லி நீ கூட வந்துட போகுது.
டேய் அப்படி இல்ல. அதாவது ஏன் நீ சொன்ன அதுதான், கூத்தாடுறவங்களுக்கு மட்டும் ஏன் பேசக்கூடாது?
பேசக்கூடாது.
அவங்க வாயில இருந்து இந்த வேஷத்தை கலக வரைக்கும் ஒரு நல்ல சொல்ல வாங்கணுமோ தவிர தவறான சொல்ல வாங்க கூடாது.
ஆமா.
10 ரூபா குத்தி பேர் மாத்துறாங்க, என்ன காரணம்? அதாவது இந்த வேடத்தை நாம போட்டு ஆடுற வரைக்கும் அந்த சாமிக்கு நாம ஒரு தோழி பெண்ணு மாதிரியா, அதாவது ரெண்டு கூட்டாளிகளை பேசிட்டா எப்படி உறவு முறை கொண்டாடுமா அத போல.
நண்பர்கள் மாதிரி.
ஆமா, அதனாலதான் நம்மளுக்கு 10 20ன்னு குத்தி வேற வார்த்தை சொல்றாங்க. எங்களை நல்லா வச்சு நோயற்ற வாழ்வே குறைவில்லாத செல்வம்.
இன்னும் 180 ரூபா வேணும் சாமி, 20 ரூபா தான் வந்துக்குது.
அதாவது
ஏ தம்பி, சும்மா சத்தம் போடாதம்மா.
போட்டிருக்கான் குடிகார பையனை. அப்படி சொல்லாத, அது வந்து கவலைப்படாத. இன்னும் எத்தனை வேசக்காரர் வரும்போதெல்லாம் 20 20 வந்தா கூட போட்டுருவாங்க.
சரி சரி, அப்படி இருந்த போதிலும்
இருந்தாலும் நான் நோயற்ற வாழ்வே குறைவில்லாத செல்வமாக என்றும் சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று 10 சொல்லல ஒரு சொல்லு படிக்கும், 10 பல்லுல
ஒரு சொல்லாச்சும் பலிக்கும், ஒரு பல்லாச்சும் நச்சு பல்ல இருக்கும்.
அதுதான் இந்த சொல்ல வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன். பல சொல்ல நீ வாங்காத.
நான் எதுக்கு வாங்குறேன் சாமி?
அப்படி துருமண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவராக இருந்தாலும் ஏய் யார் வேண்டுமானாலும் என் பாதத்தை பண்ணுவார் இன்று படைக்கப்பட்ட பிரம்மா.
குருமா
பிரம்மா அவனோ பெரியவன் என்கிறான்.
பிரம்மா, நானே பெரியவங்கிறான் பிரம்மா.
ஆமா, சிவனோ நான் எல்லாருக்கும் படியளக்கப்பட்டவன், நானே பெரியவன் என்கிறான்.
சரி, படிய நான் பெரியவங்கிறான் சிவபெருமா.
ஏய் என்ன கண்ணன் இருக்கின்றானே அவன் நான் அல்லோ எல்லாரையும் துஷ்டருக்கெல்லாம் இஷ்ட பரிபாலனம் செய்து அழிக்கப்பட்டவன், நானே பெரியவன்கிறான்.
யாரு கண்ணன் நான் பெரியவங்கிறான் சாமி.
ஏய் இன்று 3 பேரிடத்திலே போக வேண்டும். என் பாதத்திலே விழுந்து அவன் பணிந்தான் அவர்களுக்கு வரம்.
வர்றோம்.
எதிர்த்து பேசினான் அவர்கள் கொடிய சாபத்தை கொடுக்க வேண்டும்.
பணிதால் வரோம், இல்லைன்னா இட்டால் சாபம்.
ஆமா, சாபம்.
சரிங்க,
இப்படி எல்லோருக்கும் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபத்தை கொடுத்துருவேன்.
ஆனா ஆமா, இப்ப சத்தியலோகம் சென்று பிரம்ம நம்ம பாதத்தை பணிகிறானா?
ஏங்க உடம்பு ரொம்ப டயர்டாகுது. சத்தியலோகம் போறதுக்கு முன்னாடி சந்துக்கடை எங்கன்னு விசாரி போயிட்டு போயிடலாம்.
ஏண்டா
அவ்வளவு தூரம் சும்மா நடந்து வர முடியும்.
நான் வந்ததே நிறைய நாள் வந்ததில்லை, ஏதோ ஒரு நாளைக்கு தான் வரேன்.
அப்படி இருந்தாலும் சத்தியலோகம் போறோமாங்க?
சந்து கடையை நான் எங்கடா போய் தெரியும்? பக்கத்துல உள்ளூர்ல யாராவது சந்து கடைக்காரர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்து கேளு.
அதெல்லாம் கேட்டுவிட்டு மலையோட சந்துல வைக்கிறாங்க.
அவனா வந்த உடனே வேச்ச அடிச்சு விட்டான்.
சரியாகட்டும், புறப்படுவோம் சத்தியலோகம்.
ஆகட்டும், போயிட்டு போயிட்டு
சத்தியலோகம் தன்னை தேடியே
அது வெடிக்காது, வெடிக்காது.
வா, பிரம்மதேவ இந்த பிரமாதேவ தேடி தேடியே
சத்தியலோகம் உச்சந்தி.
தேடி தேடியே
போங்க தம்பி. சாமி பாய்ச்சி பண்ணிட்டோம்.
தூர்வாச மாமுனிவர்.
நடந்தாரு நடந்தாரு.
நண்பா.
நாச்சுவா.
இதோ.